Hi students, welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். UG TET நியமன தேர்வுக்கான அபிஷியல் RESULT வந்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. நம்ம ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நாளாச்சு இந்த எக்ஸாம் எழுதி. அதுக்கப்புறம் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது நிறைய வந்து கீ எரர் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த எக்ஸாம் டேட் வந்து, அதாவது அந்த RESULT டேட் வந்து தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ அப்புறம் லேட்டஸ்டா அப்டேட்டடா என்ன பண்ணாங்க, வேக்கன்சிலாம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஜூன் மந்த்ல தான் RESULT வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சடன்லியா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அபிஷியலான ஒரு RESULT வந்து வெளியிட்டுட்டாங்க. இதுல தமிழ் தகுதி தேர்வுடைய மார்க்கும் கொடுத்தாச்சு, அதே மாதிரி மேஜர் மார்க்கும் கொடுத்தாச்சு. இதுல யார் யாரெல்லாம் வந்து பேப்பர் எவாலுவேட் ஆகலன்ற லிஸ்டும் கொடுத்தாச்சு. சோ அடுத்தது செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னு சொன்னா கவுன்சிலிங் தான். சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் கூப்பிட்டு அடுத்து போஸ்டிங் போடுறது மட்டும்தான் இருக்கும். சோ அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து டீட்டெயிலா பார்க்க போறோம். ரைட், இப்போ RESULT டிஆர்பி உடைய அபிஷியல் பேஜ்ல தான் நம்ம RESULT இருக்கோம். சோ இந்த RESULTல நாம எப்படி இந்த RESULT பாக்குறது அப்படின்னா, நீங்க அபிஷியல் வெப்சைட்ஸ்குள்ள போயிடுங்க. அபிஷியல் சைட்ஸ்குள்ள போனீங்க அப்படின்னா இந்த பக்கம் ஹோம் பேஜ்ல கீழே வந்து வாட்ஸ் நியூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இருக்கும். அதாவது டெய்லி என்ன நியூஸ் அப்டேட் பண்றாங்களோ அது இந்த இடத்துல ஸ்க்ரால்ல வந்துட்டு இருக்கும். ஸோ மே 18 இன்னைக்கு வந்த RESULT நாம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிபிகேஷன்ஸ் விட்ட டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த நோட்டிபிகேஷன்ஸ் பிகினிங்ல இருந்து ஸ்டில் டேட் என்னென்ன வேலைலாம் நடந்துச்சு அப்படிங்கிறது இது அபிஷியலா கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸாம்ஸ் வந்து நம்ம நோட்டிபிகேஷன்ஸ் பண்ணணும். இதுல கிட்டத்தட்ட ஒரு 40,485 கேண்டிடேட் அப்ளை பண்ணாங்க. எக்ஸாம் வந்து 40,136 பேர் அந்த எக்ஸாம் எழுதுனாங்க. அதுக்கப்புறம் அபிஷியலான ஆன்சர் கீ வந்து பிப்ரவரி ரிலீஸ் பண்ணாங்க, டென்டேட்டிவ் கீ விட்டாங்க. அதுக்கப்புறம் அதுல வந்து கேண்டிடேட் வந்து ஆன்சர் கீ எரர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கீயை வந்து எரர் பண்றதுக்கு அப்ஜெக்டிவ் ட்ராக் ஓபன் பண்ணியிருந்தோம். அந்த அப்ஜெக்டிவ் ட்ராக்ல எல்லாம் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு RESULT வந்து வெளியிடுறோம், எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் என்ன RESULT வெளியிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்ட் ஏ பார்ட் பின்னு ரெண்டு கேட்டகரி விட்டுருக்காங்க. அதுல பார்ட் ஏ அப்படிங்கிறது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி. தமிழ் எலிஜிபிலிட்டி 50 மார்க்குக்கு வந்து 40%. ஸோ 20 மார்க் வந்து இருக்கணும் அப்படின்றது ரூல். 20க்கு கீழே இருக்கிறவங்க வந்து எலிஜிபிலிட்டி கிடையாது. அவங்க மேஜர் பேப்பரையும் திருத்தி இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஜாப் கிடையாது. மேஜர்ல நல்ல மார்க் எடுத்திருந்தா கூட கிடையாது. ஸோ டோட்டலா இந்த எக்ஸாம்ஸ் உடைய ஆன்சர் கீ எப்படி பார்க்கணும், அது ஒரு பெரிய வந்து டவுட் இருக்கு. அதுக்கு முன்னாடி இவங்க சொல்லியிருக்காங்க சிவிக்கு உன்ன 1:1.25 அந்த ரேஷியோல வந்து நாங்க வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் கூப்பிடுவோம், கவுன்சிலிங்காக கூப்பிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து விரைவில் வந்து நாங்க அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சோ இது வந்து இப்போ வந்து அபிஷியலான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ். அடுத்தது நாம இங்க பார்க்கக்கூடியது என்னன்னா இந்த மார்க். சோ டோட்டலா வந்து ஆன்சர் கீ எப்படி பாக்குறது அப்படிங்கிறது தான். இந்த ஆன்சர் கீ அப்படிங்கிறது ஏ கொஸ்டின்ஸ், அதாவது சீரியஸ் ஏ சீரியஸை பேஸ் பண்ணி தான் விட்டுருக்காங்க. இப்போ நம்ம வந்து A series, B series, D series வரைக்கும் எக்ஸாம் சி டி வரைக்கும் எழுதியிருப்போம். ஆனா இவங்க விட்டுருக்கிறது வந்து ஏ சீரியஸ் தான். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஆன்சர் கீ வெளியிட்டாங்க இல்லையா, அந்த ஆன்சர் கீயோடைய ஒரிஜினல் அந்த பேப்பரை டவுன்லோட் பண்ணிட்டு ஏ சீரிஸ் உடைய கொஸ்டின்ஸை டவுன்லோட் பண்ணி அந்த கொஸ்டின்ஸ்ல எல்லா ஆன்சரையும் டிக் பண்ணிடணும். அந்த ஏ சீரிஸ் ஆன்சர் வச்சு உங்களுக்கு என்ன சீரீஸ் கொஸ்டின்ஸ் வந்துச்சோ அந்த கொஸ்டின்ஸை வச்சு நீங்க கொஸ்டின்ஸ் சீரியல் நம்பர் மாறி மாறி இருக்கும். இப்ப ஏ சீரீஸ்ல ஒன்னாவது கொஸ்டின்ஸ்க்கு ஒரு ஒன்னு இருக்குன்னா உங்களுக்கு பி சீரீஸா இருந்தா அது 10வது கொஸ்டின்ஸா இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய மார்க்கை நீங்க கால்குலேட் பண்ணணும். அப்படி அவங்களே கால்குலேட் பண்ணி கொடுத்திருக்காங்க. அதுல ரெண்டு பார்ட் கொடுத்திருக்காங்க. ஏ சீரீஸ் இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஏ சீரீஸ்ல கொடுத்திருக்கிறது என்னன்னா அவங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி கேசஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப தமிழ் எலிஜிபிலிட்டி கேசஸ்ல அதனுடைய மார்க் ரேஷியோஸ், இது வந்து கீ ஆன்சர், இது ஏ சீரீஸ் உடைய டோட்டல் கீ. இப்போ இந்த கீழ வந்து 150 150 நம்முடைய மேஜர், அது இல்லாம தமிழ் எலிஜிபிலிட்டி டோட்டலா 180க்கும் ஏ சீரிஸ் உடைய ஆன்சர் கீ விட்டாச்சு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும். இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட், இது தமிழ் சப்ஜெக்ட், இங்கிலீஷ், மேக்ஸ் எழுதின அந்த 9 மேஜருக்கான இந்த ஆன்சர் கீ வந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா தமிழ் எலிஜிபிலிட்டி காமன் அது ஒண்ணு பாக்குறோம். சோ அதுக்கு முன்னாடி அப்ஜெக்டிவ் கொடுத்திருக்காங்க காமனா, ஸ்டேட்டஸ் ஆஃப் அப்ஜெக்ஷன்ஸ், எந்தெந்த கொஸ்டின்ஸ்க்கு என்னென்ன அதுக்கு இந்த ஆன்சர் எரர் இருக்கு, எது இதெல்லாம் நாங்க சேஞ்ச் பண்ணிருக்கோம், எது இதெல்லாம் சேஞ்ச் பண்ணல அப்படின்னு சொல்லி ஒரு கொடுத்திருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் இதே மாதிரி கொடுத்திருக்காங்க. இதை நீங்களே இப்ப அனலைஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது, ஏன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா அடுத்தது மார்க் தான். அடுத்தது இது எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கு உண்டானது. அடுத்தது பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு உண்டான மார்க். இப்ப இதுல வந்து ரோல் நம்பர், ரைட்டா, roll number part A mark. இப்போ ஒரு ரோல் நம்பர் இருக்கு அப்படின்னா 1010100004, இவர் தமிழ்ல 27 மார்க் எடுத்திருக்காரு. அப்போ உங்க ரோல் நம்பரை போய் இதுல நீங்க கண்ட்ரோல் எஃப் போட்டு டைப் பண்ணீங்கன்னா உங்க மார்க் என்னன்றது அபிஷியலா வந்துரும். சரியா? ரைட். இது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி எல்லாருடைய மேஜருக்குமே காமனா கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்ட் பி ரிசல்ட்ல சேம் ரோல் நம்பர் கொடுத்திருக்காங்க. ஓகே, பார்ட் பி ல ரோல் நம்பர் கொடுத்திருக்காங்க. இதுல உங்க ரோல் நம்பர் அடிச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய மார்க் வந்து வந்துரும். உங்களுடைய மார்க் வந்துரும். டோட்டலா 692 பக்கத்துக்கு இது இருக்கு. சோ டைரக்டா நீங்க எந்த இடத்துல நீங்க வந்து உங்க கண்ட்ரோல் எஃப் போட்டு உங்களுடைய மார்க் அடிச்சீங்கன்னா, உங்க ரோல் நம்பர் அடிச்சீங்களாலும் உங்களுக்கு வந்து அதுல வந்துரும். இதுல இந்த 10 மேஜருக்கான மார்க் இதுல காமனா இருக்கு. நீங்க ஒவ்வொரு மேஜருக்கும் தனித்தனியா அதுல நீங்க போய் இதுல போட முடியாது.
ஏன்னா அந்த மாதிரி அவங்க அதை கொடுக்கல, ஒவ்வொரு மேஜருக்கும் இதுல கொடுக்கல, காமனா இதை கொடுத்திருக்காங்க. ஏ சீரிஸ் எல்லா எக்ஸாம் உடைய கொஸ்டின் பேப்பர்ல இருக்கக்கூடிய ஏ சீரியஸ் மட்டும்தான் அவங்க எடுத்திருக்காங்க. Tamil, English, maths, physics, chemistry, biology இது மாதிரி எல்லாத்தோடைய ஏ சீரிஸ் மார்க்குக்கு டோட்டல் அந்த ரோல் நம்பர் வைஸா வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ 692 பக்கம் இருக்கு. ஒரு பக்கத்துக்கு சராசரியா 50 ஸ்டூடெண்டோடைய மார்க் கொடுத்திருக்காங்க. அப்ப ஒரு 750 பக்கம், 700 பக்கம் இருக்கு அப்படின்னா 35,000 நம்பர் இதுல இருக்கு டோட்டலா. ஸோ அப்போ இதுதான் ஸ்டூடெண்டோடைய டோட்டல் ரிசல்ட். இந்த ரிசல்ட்டை நீங்க பார்த்து உங்க மார்க்கை தான் இப்ப நீங்க தெரிஞ்சு வச்சுக்க முடியும். இதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தது கட் ஆஃப். இந்த கட் ஆஃப் வந்து நான் உங்களுக்கு விரைவில் வந்து கட் ஆஃப் அறிவிக்கிறேன். ஸோ அந்த கட் ஆஃப்ல வந்து நீங்க எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளவு மார்க் இருந்தா கிடைக்கும் அப்படிங்கறத நான் அபிஷியலா அறிவிக்கிறேன். ஸோ இப்ப ரிசல்ட் வந்து வந்துருச்சு. ஸோ ஒவ்வொரு மேஜருடைய ரிசல்ட்லயும் உங்களுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் நீங்க செக் பண்ணலாம். எந்த கொஸ்டின்ஸ்க்கு மார்க் கொடுத்துருக்கான், எந்த கொஸ்டின்ஸ்க்கு கொடுக்கல அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்கலாம். அதுல ஸ்டூடெண்டோடைய ரோல் நம்பரும் அங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. எத்தனை பேர் அப்ஜெக்ட் பண்ணிருக்காங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மார்க் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இது வந்து அப்ஜெக்ட் பண்ணாதவங்களுக்குலாம் வரலையா அப்படின்னா அது தெரியல. அதே மாதிரி இந்த ரிசல்ட்ல உங்களுடைய TET பாஸ் மார்க்கும், அதாவது எந்த வருஷத்துல பாஸ் பண்ணீங்கன்ற கிரேஸ் மார்க்கும் ஆட் பண்ணி தான் கொடுத்திருக்காங்க. சோ அதை தனிப்பட்ட முறையில எங்கேயும் வந்து இதுல சொல்லல. ஒருவேளை அதுல உங்க மார்க் ஆட் ஆச்சா இல்லையான்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா இதுலயே மார்க் இருந்திருக்கலாம், இல்ல அப்படின்னா ஒருவேளை சிவி போகும்போது உங்களுக்கு மென்ஷன் பண்ணலாம். ஆனா இதை எப்ப தெரிஞ்சுக்க முடியும்னா ஆஸ் எ ஸ்டூடெண்ட் நீங்க எக்ஸாம் எழுதும் போது உங்க மார்க் என்ன வந்திருக்குன்றது பிளஸ் கிரேஸ் மார்க் அதை வச்சுதான் தெரிஞ்சுக்க முடியும். அதை வந்து இப்படிதான் அதுக்கான ப்ரொசீஜர் அப்படிங்கிறது இன்னும் அபிஷியலா அவங்க டிக்ளேர் பண்ணல. சோ இப்போதைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற விஷயம் என்னன்னா உங்களுடைய மார்க் லிஸ்ட் தெரிஞ்சிருக்கு, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் எவ்வளவு மார்க் வந்திருக்கு ஒவ்வொரு மேஜர்லயும் தெரிஞ்சிருக்கு. சோ ரிசல்ட் வந்து உண்டு. அடுத்தது கட் ஆஃப், விரைவில் கட் ஆஃப் அறிவிக்கிறேன் பாருங்க. நம்ம பயிற்சி மையத்துல நிறைய ரிசல்ட் இருக்கும். அபிஷியலா நான் கட் ஆஃப் போட்டு ஒவ்வொரு ஸ்டூடெண்டோட எவ்வளவு மார்க் எடுத்தாங்கன்ற விவரத்தையும் நான் விரைவில் அறிவிக்கிறேன். ஸோ இப்போ நீங்க வந்து இந்த எக்ஸாம் மார்க் வந்துருச்சு, தயவு செஞ்சு எக்ஸைட் ஆகாதீங்க. எனக்கு என்ன கிடைக்குமா கிடைக்காதான்னு ஃபீல் பண்ணாதீங்க. விரைவில் இவங்க வந்து உங்களுக்கு டிஆர்பில இருந்து சிவி லிஸ்ட் வெளியிடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த சிவி லிஸ்ட் 1.25 அப்படின்ற ரேஷியோல வரும்ன்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ விரை 1 or 2 days, Monday or டியூஸ்டேல அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹாப்பியா இருங்க. நீங்க எக்ஸாமுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணனது கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.